Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம குக்கிங் எதுவும் பண்ணலை. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ட்ரிப் தான் போக போகிறேன். அது எங்கேன்னா ஜடாயு ராக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கேரளாவில் Kollam dist.chadayamangalam என்கிற இடத்துல வந்து இருக்குது. அது அந்த ராக்லேயே அவங்க வந்து ஜடாயுவோட ஸ்டாச்சு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து அதில் வந்து ராமரோட பாதம் கூட தெரிகிற மாதிரி, அதாவது பாதம் பதிஞ்சிருக்கிற மாதிரி அந்த ராக்லேயே பண்ணியிருப்பாங்க. ஓகே, அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். பாருங்கள், வழியிலெல்லாம் எப்படி மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். போகக்கூடிய வழியே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் போக வேண்டியதாக இருக்கும். நான் வந்து ஃபேமிலியோடு தான் போகிறேன் இப்போது. அழகான இடம். அங்கே வந்து நிறைய டூரிஸ்டெல்லாம் வருவாங்க. எப்போவுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இன்றைக்கி நாங்கள் போகிறது ஒர்க்கிங் டே ஆனனால அவ்வளோவா ரஷ் இருக்காது. அதனால தான் இப்போ நாங்களே கிளம்பினோம். எங்கள் வீட்டில் எந்த ஒரு 3/4 மணி நேரம் தான் ஆகும் அங்கே போகிறதுக்கு. நேச்சர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஜடாயு ராக்கு, ஜடாயு நேச்சர் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய இடம் எல்லாம் அதுக்குள்ளே இல்லை, ஆனாலும் இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த ராக்கில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து போய் சேர்ந்துருவோம். கிட்டக்க வந்துட்டோம் பாருங்கள், என்ட்ரிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா? இது நம்ம அதுக்குள்ளே ஏறக்கூடிய வழி. ராக்குக்கு இல்லை, நம்ம டிக்கெட்டெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் ராக்கில் கேபிள் காரில் தான் போகணும். இப்போ வந்து என்ட்ரன்ஸில் தான் நம்ம வந்துட்டுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. பக்கத்தில் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. இதுதான் அந்த பில்டிங். கீழே வந்து நம்ம இங்கே டிக்கெட்டெல்லாம் எடுக்க வேண்டிய இடம். இதுக்குள்ளவே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு தான் கேபிள் காரில் ஏறி நம்ம வந்து அந்த ராக்குக்கு போகணும். இங்கே பார்த்தா ஒரு ஃபாரின் கண்ட்ரியோட ஒரு ஃபீல் இருக்குது. நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்போ வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். பாருங்கள், கேபிள் கார்லாம் ரெடியாக நிற்கிது. அதுக்கு நம்ம க்யூ நிற்கணும். க்யூ நின்று தான் நம்ம கேபிள் காரில் ஏறணும். பாருங்கள், நாங்கள் இப்போ ஏற போகிறோம்.
அதுக்குள்ளே ஏறியாச்சு. மேலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள். சைடெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாறை, அதுக்குள்ளே வந்து நிறைய பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள். பாறை பாருங்கள், எல்லா இடமும் எங்கள் பாறை தான். இந்த பாறையில் தானே அந்த ஜடாயுவோட ஸ்டாச்சு பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த சைடு கேபிள் கார் போயிட்டு இருக்குது. திரும்பி நாம் இங்கேருந்து போகிறதுக்கும் திருப்பி கேபிள் காரில் ஏறி அந்த பக்கம் போய் இறங்கி அப்படி கீழே போனோம். தூரமாக ராக்கெல்லாம் தெரியுது பாருங்கள். வந்து அந்த ராக்கில் வந்து நம்ம இறங்கிட்டோம். பாருங்கள், தரையெல்லாம் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே நின்று பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது சீனரி பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, ஆனால் அந்த வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிறது கோயில், ராமரோட சிலை இருக்குது. இந்த ராமரோட சிலை பெருசாக இருக்கும். அது கம்ப்ளீட் வந்து கோல்டுல வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும். லக்ஷ்மணர் இருக்கார், சீதாதேவி, அதே மாதிரி ஹனுமார் சாமி, ஆஞ்சநேயர், எல்லாரோட ஸ்டாச்சுவும் இருக்குது அங்கே. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் மாதிரி ஸ்டேடியம் மாதிரி வச்சுருக்காங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வந்தால் அந்த ஸ்டெப்பில் உட்காந்து எல்லோரும் பார்ப்பாங்க. அப்புறம் திரும்பி நாம் போகணுன்னாலும் இதே மாதிரி க்யூ நின்று கேபிள் காரில் ஏறி தான் நம்ம வந்து வெளியில் போகணும். பாருங்கள், அந்த கேபிள் கார் போகக்கூடிய அடியில் பார்த்தீங்களா அந்த வீலெல்லாம், இது மேலே தான் நாம் ஏறி போகிறோம். இதெல்லாம் மழை, பெரிய இடி மழையெல்லாம் வந்தாச்சுன்னா பாதியிலே நிப்பாட்டிடுவாங்க, அங்கேயே ஸ்டக்காகி நின்றும். அதுக்கப்புறம் தான் ஓட விடுவாங்க. அதுக்குள்ளேயே இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
திருப்பி நாங்கள் க்யூவில் வந்து நிற்க போகிறோம். பாருங்கள், இந்த பேக்கில் உள்ள வியூ பாருங்கள். ஜடாயுவோட ஸ்டாச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கட்டாயம் நீங்கள் Kollam வந்தீங்கன்னா, கேரளா வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் நேச்சர் பார்க்குறதுக்கு. Okay, thank you.